பிரித்தானியாவில் வேலைவாய்ப்பு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சிக்கலான நிலைமையில 2024ஆம் ஆண்டினுடைய இறுதி பகுதியிலிருந்து 2025ஆம் ஆண்டினுடைய ஆரம்ப பகுதிகளிலையும் இருந்து வந்தது. 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துக்குள்ள நாம வந்திருக்கோம். நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருந்தது. சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருந்தது. அடிப்படை சம்பளம் மாதம் ஒன்றுக்கு அதிகப்படியாக அதிகரித்திருந்தது. ஒரு வருடத்திற்கு முழு நேரம் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு 1400 தொடக்கம் 1700 பவுன்கள் வரையில அதிகரிக்கிறது அப்படின்ற ஒரு நல்ல செய்தியும் அண்மையில வெளியிடப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து பிரித்தானியாவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. இந்த நெருக்கடியின் காரணமாக யூகேல வேலை வாய்ப்புகளுக்கான சந்தர்ப்பங்கள் மிக குறைவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் பல்வேறு விதமான வேலை இழப்புகளும் ஏற்படலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதற்கான காரணம் என்ன, இதுல இருந்து தப்பிக்கொள்றதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போகிறோம். டோசெட் பகுதியில காட்டு தீ ஏற்பட்டிருக்கிறது. இந்த காட்டு தீக்கான காரணம் என்ன அப்படின்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. 15 வயது சிறுமியை கொலை செய்ய முயற்சித்தார் அப்படின்ற அடிப்படையில கைது செய்யப்பட்டவருக்கு தண்டனை கிடைக்க பெற்றிருக்கிறது. இதே நேரம் நேஷனல் இன்சூரன்ஸ் அதிகரிக்கிறது, இன்னும் பல அதிகரிப்புகள் ஏற்படுகிறது. இதன் மூலமாக ஏற்றப்பட இருந்த மிக முக்கியமான லாபங்கள் தடுத்து நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பிரித்தானியாவினுடைய நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தாங்க. இதனோடு சேர்ந்து மேலும் பல புதிய தகவல்கள், செய்திகளை இந்த வீடியோல பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க, அதற்கு மிக நன்றிகள். வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடையும் இந்த வீடியோ மற்றும் சேனலை பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய கமெண்ட்களையும் மறக்காம பண்ணுங்க அப்படின்றதையும் வழமை போல ஞாபகப்படுத்தி கொண்டு, யூகே பொறுத்தவரையில வேலை வாய்ப்புகள் மிகவும் அரிதாகி போகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகிறது. யூகேல இருக்கிற பல தளங்கள் இல்லைன்னா சமூக வலைத்தளங்களை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் வேலை இல்லாதவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறது அப்படின்றத பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பலர் யூகேக்கு கொண்டு வரப்பட்டு ஏமாற்றப்படுகிறார்கள் அப்படின்ற விஷயங்கள் கடந்த காலங்களில் பதிவாகி இருந்தது. குறிப்பாக கேர் ஹோம்ல இருக்கிறவங்களுடைய சம்பளமும் அதிகரிக்கப்படுகிறது. சம்பளம் அப்படின்றத விட இது வந்து ரிக்குவயர்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டவர்களை உள்ள வச்சிருக்கிறதுக்கான ரிக்குவயர்மெண்ட்டும் அதிகரிக்கப்படுகிறது. இதனாலேயும் பலருக்கு வேலைகள் பறிப்போகிறது அப்படின்ற குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உலகளாவிய ரீதியில அமெரிக்காவினுடைய இறக்குமதியில் பாரிய அளவிலான வரிகளை விதித்திட்டு இருக்கார். இதன் காரணமாக பல நாடுகள் பொருளாதார சிக்கலை எதிர்நோக்க போகிறது அப்படின்றது கடந்த சில நாட்களாகவே சர்வதேச ஊடகங்கள்ல பேசப்பட்டு வர ஒரு மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இலங்கை போன்ற நாடுகள் இதுல அதிகமாக பாதிக்கப்படுகிறது. 44% இம்போர்ட் டியூட்டியை ட்ரம்ப் விதித்திருக்கிறார். யூகே பொறுத்தவரையில யூகேல 10% விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் கார் சம்பந்தமான வாகனங்கள் தொடர்பான விடயங்களுக்கு 25% வரி விதிக்கப்பட்டிருக்கிறது.
இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, யூகேனுடைய பொருட்களை அமெரிக்காவில் இம்போர்ட் பண்ணணும் அப்படின்னும் போது அதிகப்படியான வரி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இதனால அந்த பொருட்களுடைய விலை அதிகரிக்கும். உதாரணமாக யூகேல செய்யப்படுகிற, ஐரோப்பாவில் செய்யப்படுகிற வாகனங்களை சொல்லலாம். இந்த வாகனங்களை அமெரிக்காவில் ஒருவர் இறக்குமதி செய்து அந்த வாகனங்களை பயன்படுத்தணும் அப்படின்னா அதிகப்படியான விலை கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும். இதனால அமெரிக்காவுக்கு என்ன லாபம் கிடைக்குது அப்படின்னா, அமெரிக்காவினுடைய உள்நாட்டு உற்பத்தியை இது ஊக்குவிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. உள்நாட்டினுடைய பொருட்களுக்கு முதலிடம் கொடுப்பார்கள் அப்படின்ற நம்பிக்கையில இந்த திட்டம் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இது யூகேல வேலை செய்யறவங்களுக்கு எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு நல்ல கேள்வி உங்களுக்கு வாரது நியாயமானது. யூகே பொறுத்தவரையில ஏற்றுமதியில நிறைய பொருட்கள்ல தங்கி இருக்காங்க. இதே நேரம் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களும் ஏராளமாக இருக்கிறது. கார் உற்பத்திகளை பொறுத்தவரையில இந்த தொழிற்சாலைகள்ல 25,000த்திற்கும் அதிகமானவர்கள் வேலையை இழக்கப் போகிறார்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. ஏற்கனவே நேஷனல் இன்சூரன்ஸ் அதிகரிக்கிறது. நேஷனல் இன்சூரன்ஸ் அதிகரிப்பின் காரணமாக பிரித்தானியாவில் பலருக்கும் வேலைகள் இல்லாமல் போகிறது அப்படின்ற ஒரு விடயம் ஊடகங்கள்ல பேசப்பட்டது. அடிப்படை சம்பளம் அதிகரிக்கிறது சந்தோஷமான ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த அடிப்படை சம்பள அதிகரிப்பின் காரணமாக இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஐடி, ரீட்டைல் இண்டஸ்ட்ரி போன்ற மிக முக்கியமான இண்டஸ்ட்ரிகள்ல வேலையிலிருந்து பலரை நீக்குவதான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. உள்நாட்டில் இருப்பவர்களுக்கு வேலைகளை அமைத்துக் கொடுப்பதற்கான புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு பெனிஃபிட் கட்ஸ் ஒரு பக்கம் செய்யப்பட்டதன் அடிப்படையில் வெளிநாட்டவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் அப்படின்றது மிக குறைவான ஒரு தாக்கத்தை தான் யூகேல கொண்டிருக்கிறது. இப்போ நீங்க படிச்சுட்டு இருக்கீங்க, இல்ல வேலைக்காக அப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க, ஜாப் ஸ்விட்சுக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னும் போது வேலை எடுப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறதுனால கொஞ்சம் அது கடினமாக இருக்கலாம். யாராவது வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையை எப்படியாவது தக்க வச்சு கொள்றதுக்கான முயற்சிகள்ல ஈடுபடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சிலர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு கம்பெனியுடைய சிஓஎஸ் வாங்கிட்டு இவங்களாகவே டாக்ஸ் பே பண்ற ஒரு சிஸ்டம்ல நிறைய பேர் சட்டவிரோதமாக இருந்தாலும் அந்த வழியில செஞ்சுட்டு இருக்காங்க. அவர்களுக்கும் இனிமேல் கட்ட வேண்டிய என்ஐனுடைய அளவு அதிகரிக்கிறது. இதுவும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணுகிறது அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் இது குறித்து என்ன சொல்றார் அப்படின்னா, அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அந்த நாட்டினுடைய நலனுக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இதை டிப்ளோமேட்டிக்காக அணுக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் பிரித்தானியா இருக்கிறது. பிரித்தானியாவினுடைய முன்னேற்றத்தை எப்படி அமைக்கலாம், இதிலிருந்து பிரித்தானியாவை எப்படி மீட்கலாம் அப்படின்றது குறித்து நாம யோசிக்க வேண்டுமோ தவிர அமெரிக்காவுடன் இப்போது இருக்கிற நல்ல உறவை நாங்கள் சிதைத்துக் கொள்ளக்கூடாது அப்படின்ற வகையில அவருடைய கருத்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இதே நேரம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் அல்லது அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பிரித்தானியாவினுடைய பொருட்கள் என்ன அப்படின்றத இப்போது லிஸ்ட் பண்ண தொடங்கியிருக்காங்க. அதற்கு அதிகமான வரிகள் விதிப்பதா அல்லது அமெரிக்காவுடன் ஒரு புதிய ட்ரேட் டீலில் கைச்சாத்திடுவதா போன்ற புதிய திட்டங்கள் அல்லது ஆலோசனைகள் இப்போது பிரித்தானிய பிரதமரின் தலைமையில் நடைபெற்று வருகிறது அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்படுகிறது. செய்திகள்ல கேட்கிற விஷயங்களையும் தாண்டி இது மிகப்பெரிய ஒரு பாரதூரமான விடயமாக பார்க்கப்படுகிறது. உலகளாவிய ரீதியில் உலக சந்தையிலேயே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு செய்தியாகவும் இது பார்க்கப்படுகிறது.
அமெரிக்காவுக்கும் இதனால பாதிப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற வல்லுநர்கள் இப்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. பிரித்தானியாவை பொறுத்தவரையில் பிரித்தானியா உடனடியாக இதற்கு செயற்படாவிட்டால் 40 பில்லியன் பவுன்கள் எடுத்து இந்த பெரிய ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்காக எண்ணெயிலிருந்து அனைத்து வரிகள் கட்டணங்களும் அதிகரிக்கப்பட்ட பிரித்தானியாவினுடைய கடந்த காலத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் எந்தவித பயனுமே இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதையும் ரேச்சல் ரீவ்ஸ் ஊடகங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. பிரித்தானியாவில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருப்பது என்ன அப்படின்னு சொன்னா ஆண் ஆசிரியர்களுடைய பற்றாக்குறை. 25% ஆண் ஆசிரியர்களே இருப்பதாக சொல்லப்படுகிறது. 28,000 புதிய ஆசிரியர்களில் வெறும் 800 பேர் மாத்திரமே ஆண் ஆசிரியர்கள் அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. நெட்ஃபிளிக்ஸ்ல அண்மையில வெளியாகி இருந்த அடலசன்ஸ் அப்படின்ற ஒரு சீரீஸை பற்றி பேசும்போது இது அதிகமாக பேசப்பட்டிருக்கிறது. யூகே பொறுத்தவரையில ஆண் ஆசிரியர்கள் இல்லை அப்படின்ற காரணத்தினால ஆண் ஆசிரியர்களை ரோல் மாடலாக வைத்திருக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு மாணவர்கள் தள்ளப்படுகிறார்கள். அதுலேயும் குறிப்பாக ஆண் மாணவர்கள் அவர்களுடைய குறைகள் அல்லது அவர்களுடைய பிரச்சனைகளை வெளியில் சொல்லக்கூட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஆண் ஆசிரியர்கள் அதிகமாக பணியில் இணைத்துக் கொள்ளப்படும் போது அவர்களுடன் சகஜமாக இந்த மாணவர்களுடைய குறைகளை சொல்லக்கூடியதாக இருக்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு பிரிட்டிஷ் எஜுகேஷன் செக்ரட்டரியால அண்மையில வெளியிடப்பட்டிருந்தது. பிரித்தானியாவினுடைய டாசெட் பகுதியில் இருக்கிற ஒரு பூங்காவில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. 126 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த பூங்காவில் தீ விபத்து எப்படி ஏற்பட்டது அப்படின்ற விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உடனடியாக விரைந்து வந்த போலீசார் மற்றும் தீயணைப்பு படையினர் தீயினை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து மிகப்பெரிய ஒரு தீ அனர்த்தம் ஏற்படுவதிலிருந்து தவிர்த்திருந்தார்கள் அப்படின்ற ஒரு தகவல் ஊடகங்களில் வெளியிடப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு கேம்பிங் நிகழ்வொன்றின் போது 13 வயதான மாணவியை கொலை செய்ய முயற்சித்தார் அப்படின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருந்த 15 வயதான மாணவருக்கு 11 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட மாணவன் ஜப்பானிய வாள் ஒன்றின் மூலம் குறித்த சிறுமியை கொலை செய்வதற்கு முயற்சி செய்ததாகவும் இந்த சிறுமி தப்பி ஓடி வந்து பொதுமக்களிடம் உதவி கேட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில இந்த சிறுவன் மிக கொடூரமான ஒரு மனநிலையை கொண்டிருந்ததால 11 ஆண்டுகள் இவருக்கு தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோ மற்றும் சேனலை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.